அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்குறாங்க, சார் இறந்தவர்கள் நன்றாக வாழவில்லையே, இன்னும் நல்லா வாழ்ந்திருக்கலாமே, எதையும் அனுபவிக்காமல் போயிட்டாங்களே அப்படின்னு என் மனதிற்குள் ஒரு பெரிய குறை உள்ளது. இது என் மனசில் வந்து அடிக்கடி வேதனையாக வந்துக்கிட்டே இருக்குது. இப்போது சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு 10லேருந்து 20 வயசுக்குள்ளே இறந்துருப்பாங்க. அதாவது அந்த டீனேஜ் பருவத்திலேயே எதையுமே பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு கல்யாணம் இருக்காது, எதுவாக இருக்காது. ஸ்கூல் படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, இல்லைனா காலேஜ் படிச்சுட்டு இருந்திருப்பாங்க, இறந்துருப்பாங்க. சில பேர் வந்து 20களில் இறந்துருப்பாங்க. இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு இப்போ தான் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கான், வேலைக்கு தேடிட்டு இருக்கான், அவன் வாழ்க்கையே இன்னும் ஆரம்பிக்கல. ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருந்தான், கல்யாணம் பண்ணுறதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. வாழ்க்கையில் வந்து அவன் எந்த இன்பத்தையும் அனுபவிக்கவில்லை. இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, வாழ்க்கையில் என்ன சார் அவன் பார்த்தான், அதுக்குள்ளே இறந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் 30s and 40s இருந்திருப்பாங்க. குழந்தைங்களாம் இப்போ தான் சார் வளர்ந்துட்டுருக்கு, இன்னும் வந்து அவனுக்கு நிறைய கடமைகள் இருக்குது, இன்னும் வந்து அவன் தன்னோட குழந்தைகளுக்கு கல்யாணம் ஆகிறதையும் பேர பிள்ளைகளையெல்லாம் பார்க்குறதையும் மிஸ் பண்ணிட்டான். இது மட்டுமல்ல சார், கணவனுக்கும் மனைவிக்கும் நடக்கக்கூடிய அந்த ஒரு பந்தத்தில் இன்னும் எத்தனையோ அவங்களுக்குள்ள ஒரு நல்ல மூமெண்ட்ஸ், நிறைய அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கலாம். இந்த அனுபவங்கள் எல்லாத்தையும் மிஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் என்னுடைய அன்புக்குரியவர்கள் வந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சாங்களே தவிர எந்த விதமான நன்மையும் அவங்க பார்க்கல. அவங்க எங்களுக்கெல்லாம் உழைச்சாங்க, அவங்களுக்காக அவங்க வாழவே இல்லை. அப்போது நாம் ஒரு நல்ல நிலைமையில் இருந்திருந்தோம்னா அவங்கள வந்து நல்லா வாழ வச்சிருக்கலாமே, நிறைய சந்தோஷத்தை கொடுத்துருக்கலாமே, ஒரு ஃப்ளைட்டில் கூட்டிகிட்டு போயிருக்கலாமே, ஒரு நல்ல ஹோட்டல் கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சிருக்கலாமே, ஒரு டூர் கூட்டிகிட்டு போயிருக்கலாமே, ஒரு கார் வாங்கி சொந்த காரில் வந்து கூட்டிகிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்லி மனதிற்குள் அவங்களுக்கு மக்களுக்கு வந்து வேதனைகள் ஏற்படுவது உண்டு. அதாவதுங்க, இது உங்களுடைய உணர்வுகளிலிருந்து பார்க்கும்பொழுது உங்களோட உணர்வுகள் ரொம்ப நியாயமானது. இன்னும் 10-20 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தா, 30 ஆண்டுகள் வாழ்ந்திருந்தா இன்னும் சந்தோஷமாக இருந்துட்டு போயிருக்கலாமே, இப்போ என்ன ஆச்சு, எதையும் அனுபவிக்காமல் இப்படி போயிட்டானே என்ன. ஆனால் இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது, இந்த பார்வை அப்படிங்கிறது ஆத்மாவினுடைய பார்வையிலிருந்து பார்க்கப்படும் போது இது வந்து தேவையற்றது இந்த எண்ணம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போது நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஃப்ளைட்டில் அமெரிக்கா போய், அமெரிக்காவில் வந்து ஹாலிவுட் அப்படிங்கிற ஒரு இடத்துல போய் நீங்கள் வந்து சுற்றி பார்த்துட்டு வரீங்க. இல்லைன்னா ஒரு சிங்கப்பூரோ மலேசியாவோ போய் சுற்றி பார்த்துட்டு சந்தோஷமாக ஹோட்டலெலாம் தங்கிட்டு ஃப்ளைட்டில் வர்றீங்க. அப்போது உங்களுக்குன்னு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது தானே. இந்த மகிழ்ச்சி எங்கே உருவாகிறது? உங்கள் மனசுக்குள்ளே தான் மகிழ்ச்சி உருவாகுது இல்லையா? வெளியில் நீங்கள் எங்கே போனாலும் மகிழ்ச்சி உங்களுக்குள்ளே தான் நீங்கள் உணர முடியும். ஒரு அகச்சூழலாக, ஒரு மனச்சூழலாக மனசுக்குள்ளே தானே மகிழ்ச்சி ஏற்படுது. இப்போ இந்த மனசுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது இல்லையா? இந்த மனச்சூழலுக்கு ஒரு குறிப்பிட்ட அலைவரிசை உண்டு. இப்போது நீங்கள் சிங்கப்பூர் போயிட்டு வர்றதுக்கு அப்படின்றதுக்கு ஒரு தனித்துவமான ஒரு அலைவரிசை உண்டு.
இப்போ நீங்கள் ஊட்டியில் போய் சந்தோஷமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு வர்றீங்க அப்படிங்கும்போது அந்த அனுபவத்திற்கு அந்த மனச்சூழலுக்குன்னு ஒரு அலைவரிசை உண்டு. ஆத்மாக்களால் இந்த அலைவரிசையை தமக்குள் தாமாகவே உருவாக்கி கொள்ள முடியும். அவங்க வந்துங்க பூமியில் வந்து பிறந்து இதை அனுபவிச்சுட்டு போனாங்கன்னா தான் அதுக்கு நிறைவு. அனுபவிக்காமல் போயிட்டாங்கன்னா அவங்க எதையுமே அனுபவிக்கிறது இல்லை அப்படின்னு தயவுசெய்து புரிஞ்சுக்காதீங்க. அது வந்து ரொம்ப ஆர்டினரியான ஆன்மீகம் தான். உயர் ஆன்மீகம் என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் எந்த மகிழ்ச்சியை அடைந்திருக்க வேண்டும்னு சொல்கிறீங்களோ அந்த மகிழ்ச்சியை நீங்கள் அடைந்தாலும் மனிதராக, அடையாவிட்டாலும் ஆத்மா என்னன்னா அதற்குரிய அலைவரிசையை தனக்குள் தாமாகவே உருவாக்கி கொள்ள முடியும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் திருவண்ணாமலையில் போய் சிவனை சாமி கும்பிட்றீங்க, சரியா? அருணாச்சலேஸ்வரரை போய் நீங்கள் சாமி கும்பிடும்போது நீங்கள் அதை அப்படியே உங்களுடைய கண்களால் கேப்சர் பண்ணிக்கோங்க, அப்படியே மனசுக்குள்ளே பதிவு வச்சுக்கோங்க. இப்போ நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன், அந்த பார்வை எப்படி இருக்குது, இங்கே இருக்கக்கூடிய சூழல் எப்படி இருக்குது, என் உடலில் நான் எப்படி ஃபீல் பண்ணுறேன், என் மனம் எப்படி ஃபீல் பண்ணுறேன்றதை அப்படியே கிரகிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து ஆழ்ந்த தியான நிலைக்கு நீங்கள் போனீங்கன்னா, இன்டென்ஸாக விஷுவலைஸ் பண்ணீங்கன்னா, கண்ணை மூடி அதை கற்பனை நீங்கள் செய்தீர்கள் என்றால் அப்படியே நீங்கள் வந்து அந்த காட்சியை உங்களுக்குள்ளே கொண்டு வர முடியும். உங்களோட மனதில் அதுக்கு மாதிரி தயார்படுத்திக்க முடியும், உடலை தயார்படுத்திக்க முடியும். அதே மாதிரி சப்தங்கள் உங்களுக்குள்ளே ரீக்ரியேட் நீங்கள் பண்ணீங்கன்னா திருவண்ணாமலையில் கிடைத்த அனுபவத்தை உங்களால் ரெப்ளிகேட் பண்ண முடியும் மனதை கொண்டு. இது வந்து ஓரளவுக்கு நீங்கள் 90% வரைக்கும் ரெப்ளிகேட் பண்ணலாம். ஆனால் ஆத்மா என்பது வந்து அந்த அலைவரிசையை 100க்கு 100% ரெப்ளிகேட் பண்ண முடியும். அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னன்னு சொன்னால், அவர்கள் நன்மையோ தீமையோ, உயர்வோ தாழ்வோ, வெற்றியோ தோல்வியோ, இதையெல்லாம் அனுபவமாக பெற வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு இன்பத்தை காண வேண்டும் அப்படின்னு வர்றதில்லை. இன்பத்தை அவர்கள் அடையாவிட்டாலும் இன்பத்தை அவர்கள் ஒரு அலைவரிசையாக உருவாக்கி அது எப்படி இருக்கின்றதுன்றதை அவங்களாகவே உருவாக்கிக்க முடியும். புரியுதுங்களா? அது மட்டுமல்ல, ஒரு கனவு அப்படிங்கிற தனத்தில் வந்து என்ன பண்ண முடியும்னா, அவங்க அவங்களோட எனர்ஜி கொண்டே ஒரு நகரங்களை கட்டமைக்க முடியும். இப்போ கனவுல நீங்கள் ஒரு காட்சி பார்க்குறீங்க இல்லையா, மலை மேலே நீங்கள் ஏறுற மாதிரி, அந்த மலை எங்கேருந்து வந்தது, கோயில் எங்கேருந்து வந்தது, கோயிலை யார் கட்டினா, அதுக்கு செங்கல் யார் எடுத்து கொடுத்தா, அதுக்கு கற்கள் யார் எடுத்துகிட்டு போனா, இதெல்லாம் உங்களுக்குள்ளே தான் நிகழுது. அது உங்களோட சக்தியின் மூலமாக தானே அந்த பிம்பம் என்பது கட்டமைக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி ஆத்மாக்கள் அப்படி ஒரு நகரத்தையே கட்டமைக்க முடியும். எந்த வாழ்க்கை வாழ முடியலன்னு நினச்சாங்களோ அந்த மாதிரி ஒரு, இப்போ எப்படி வந்து ஒரு தாஜ்மஹாலுக்கு நீங்கள் போய் பார்க்கலனாலும் தாஜ்மஹால் மாதிரி ஒரு லேசர் ஷோ நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க இல்லையா, ஒரு சிமுலேஷன் கிரியேட் பண்ணுறீங்க இல்லையா, பார்க்கறதுக்கு தாஜ்மஹால் போலவே இருக்கக்கூடிய செட்டும் நாம் ஒன்று போட்டுக்கலாம் இல்லையா எங்கே வேணாலும். அந்த மாதிரி கனவுலோகத்தில் அதற்குண்டான நிஜத்தை அது கட்டமைத்து கொள்ளும் சக்தியும் அந்த ஆன்மாக்கு உண்டு. அப்போது உங்களுக்கு கொஞ்சம் பொருள் கனவு தளத்தில் அதனால் அனுபவிக்க முடியும். ஆத்மலோகத்திலும் என்னன்னா ஆத்மா என்பது அத்தகைய அகச்சூழலை, எந்த இன்பத்தை அவங்க மிஸ் பண்ணிட்டான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இன்பத்தை ஒரு அலைவரிசையாக தனக்குள்ளே உருவாக்கி கொள்ள முடியும். அது ஆத்மாவிற்கு மிகவும் எளிதான ஒரு விஷயம். அப்போது எதையுமே நான் இழந்துட்டு வந்துட்டேன், இதெல்லாம் எப்படின்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் பூமி வந்து ஏற்படுத்தக்கூடிய மாயை. இது பாரு, இதுதான் இன்பம், இதுதான் நிஜம், இதெல்லாம் மிஸ் பண்ணிட்ட, இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாது வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த பூமியில் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நிலை பெற வேண்டுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நிலை பெறணும். இல்லைன்னா பூமி என்பது, இந்த நிஜம் என்பதே உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் கனவு அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அதில் பிடிப்பு இருக்காமல் போயிடும். இப்போ உங்கள் ஆத்மாவிற்குள் நிகழும் கனவு தான் நான் சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் அப்போதுதான் விழித்தெழுவீர்கள். ஒரு எதிர்மறை சுச்சுவேஷன் வந்தால் கூட அதை எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கணும், ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப அஃபெக்ட் ஆக மாட்டீங்க. அதுக்கு தான். அப்போது உங்களுக்கு பூமி ஏற்படுத்தக்கூடிய மாயைகளில் இது ஒன்று. இந்த பூமி கொடுக்குற இன்பம் தான் பெரிய இன்பம் போலவும், அந்த இன்பத்தை இங்கே அனுபவிக்கலைன்னா எப்பவுமே அனுபவிக்க முடியாது அப்படியெல்லாம் இல்லை. இன்ஃபேக்ட் ஒரு ஆத்ம சக்தியாக, ஒரு ஸ்பிரிட்டாக வந்து உங்கள் பொண்ணோட திருமணத்தை வந்து பார்க்க முடியல நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா, ஒரு ஸ்பிரிட்டாக அதை அவங்களால அந்த அனுபவத்தை பெற முடியும். உங்கள் குடும்ப விழாக்களில் அவங்க கலந்துக்க முடியும். நீங்கள் ஒரு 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 ட்ராவல் பண்ணுறீங்களா ஒரு இடத்துக்கு, நானும் கணவரும் போகணும்னா எவ்வளோ சந்தோஷமாக போவோம். இப்போவும் நீங்கள் போங்க, அவர் உங்கள் அருகில் இருக்கிறாருன்னு மனசு நம்பினா மட்டும் போதும். நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க, நீங்கள் சந்தோஷமாக இருங்க, அவர் அவரோட சந்தோஷத்தை உருவாக்கி கொள்வார். அப்போது எதையுமே வந்து ஆத்மா இழந்து விட்டது அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. அது என்ன பண்ணுன்னா உங்களுக்குள்ள ஒரு பலகீனத்தை கிரியேட் பண்ணும். அவர்கள் பரிதாபத்துக்குரியவர்கள்ங்கிற மாதிரியான தப்பான ஒரு பிம்பத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். அவர்கள் பலகீனமானவர்கள் அல்ல, அவர்கள் சர்வ வல்லமை படைத்தவர்கள். புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களுக்குள்ள மிகப்பெரிய தாக்கத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்கும். உங்களுக்கு பிளாக்கேஜஸ் போட்டுட்டு இருக்கும். இதெல்லாம் கிளியர் ஆச்சுன்னு சொன்னாலே உங்களுக்கு ஆன்மீகத்தில் வந்து ஒரு வளர்ச்சி அடைவது வந்து ரொம்ப எளிதாக நடக்கும். அதனால தான் உங்களுக்கு மனத்தடைகள் எங்கெங்கே ஏற்படுதோ அதற்கு தகுந்த மாதிரி நான் வந்து வீடியோஸ் போடுறேன். சரிங்களா? இப்போ இது உங்களுக்கு தெளிவாக புரியுதா? உங்களுக்கு ஆத்மாவோட நிலை அப்படின்னு சொன்னாலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சச்சிதானந்த நிலை அப்படின்னு சொல்லி. அப்படின்னா என்ன? சச்சிதானந்த நிலைங்கிறது வந்து ஒரு அதீத உற்சாகம், ஆழ்ந்த திருப்தி, ஆழ்ந்த அமைதி. அப்போது ஆழ்ந்த திருப்தியும் அமைதியும் அதீத உற்சாகம் மூணும் கலக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போது இந்த இன்பங்கள் எடுத்துக்கோங்க. இந்த இன்பங்கள் எல்லாம் அதுக்குள்ள ஒடுங்கின மாதிரி. அது ஏற்கனவே சச்சிதானந்த நிலையில் இருக்குது. த பிரைம் ஆனந்தத்தில் அது இருக்குது. அதனோட இருப்பே அதுதான். அது வந்து தன்னை மறந்து தான் ஒரு மனிதன் அப்படின்ற ஒரு விளையாட்டை விளையாண்டு மறுபடியும் ஆத்மலோகத்துக்கு செல்லுது. அதுக்கு இன்பத்துக்கெல்லாம் எந்த குறையும் கிடையாது. அதனோட இருப்பே இன்பம் தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். புரியுதுங்களா? ஆத்மாவினோட இப்போது பழனி பஞ்சாமிர்தம் இருக்குது, அதையே சாப்பிட்டவர் நீங்கள். பக்கத்து கோயிலில் வந்து பழத்தையும் சர்க்கரையும் பிசைஞ்சு கொடுக்குறாங்க அப்படின்னா அது பழனி பஞ்சாமிர்தத்துக்கு கொஞ்சம் குறைவு தானே. அது ஒரு தனித்துவமான சுவையாக இருந்தாலும் கூட நீங்கள் பழனி பஞ்சாமிர்தத்தையே டெய்லி சாப்பிட்றவர். அப்போ இந்த இன்பம் வந்து மிஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் அல்ல. மிஸ்ஸும் பண்ண மாட்டாங்க. புரியுதுங்களா? தெளிவாகுதா?
இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். உங்களோட பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் இருக்கின்றது, அதுக்கு ஆலோசனைகள் வேண்டும், எனக்கு நிறைய தெளிவு வேண்டும், மனம் வந்து சாந்தி அடையாமல் இருக்கின்றது, எனக்கு ஒரு மனசாந்திக்கு நான் வந்து உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு பெய்ட் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளுக்கு சார்ஜுகள் நான் பண்ணுறதில்ல. தனிப்பட்ட வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகளுக்கு நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கணும். நீங்கள் என்னோடய வாட்ஸ்அப்புக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, கால் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்து வரும் நேயராக இருக்கின்றீர்கள், உங்களுக்குள்ள நிறைய அகமாற்றம் என்பது நிகழ்ந்திருக்கின்றது, நிறைய தெளிவு நிகழ்ந்திருக்கின்றது, நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அதற்கு தெளிவின் வழி காரணம் என்பது சத்தியமாகின் இந்த சேனல் மேலும் வளர வேண்டும், மேலும் நிறைய மக்களை சென்றடைய வேண்டும். நான் எப்படி அந்த மகிழ்ச்சியும் மாற்றத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனோ அதே போல் மாற்றத்தை மற்ற மக்களும் அதை அனுபவிக்க வேண்டும். இதுக்கு இந்த சேனலோட வளர்ச்சிக்கு நான் உதவ விரும்புகிறேன். உங்களோட உள்ளுணர்வு சொல்லும் பட்சத்தில் மேலே இருக்கக்கூடிய என்னுடைய ஜிபே நம்பருக்கு உங்களோட கான்ட்ரிபியூஷன்ஸ் அனுப்பலாம். உங்களோட மாற்றத்திலிருந்தே தாருங்கள். நீங்கள் தானமாக எதையும் தர வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? அப்படி மாற்றத்திலிருந்து தருவதுதான் உங்களுக்கும் வெற்றி, எனக்கும் வெற்றி. நான் ஒரு முழு நேர ஆன்மீகவாதி ஆக வேண்டுமா வேணாமா? அப்படி ஆக வேண்டும் என்றால் அந்த பொருளின் மூலமாக ஆவதுதான் வந்து சாலச் சிறந்தது, சரிங்களா? உங்களுடைய மாற்றம் எதுவாக இருப்பினும் உங்களுடைய உள்ளுணர்வை கேளுங்கள், சரிங்களா? அதன்படி கேட்டுங்க, அதன்படி நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக மகிழ்ச்சி. Thank you very much.